தகஞ்சத் தொழுகையை பற்றி குறிப்பாக சொல்கிறான் நாம் அடிக்கடி சொல்லிய விஷயம்தான் கேள்விப்பட்ட விஷயம்தான் அடிக்கடி பரிமாறிக்கொண்ட விஷயம்தான் என்று சொன்னாலும் கூட சங்கையான இந்த தராமீகை தொழுகின்ற காரணத்தினால சமயத்தில் தகஞ்சது விஷயத்தில் கொஞ்சம் அலட்சியமும் அது விஷயத்தில் கொஞ்சம் கவனக்குறைவும் ஏற்பட்டு விடுகிறது பொதுவாக ரமலானுடைய மாதத்தில் செல்லலாறு செல்லம் சொன்னார்கள் அல்லாஹு தாலா உங்களுக்கு நோன்பை கடமையாக்கியிருக்கிறான் இதில் இரவு காலங்களில் நின்று வணங்குவதை நான் உங்களுக்கு தனியாக சுண்ணத்தாகியிருக்கிறேன்னு சொன்னேன் அப்போ அதனால் ரமதானுடைய மாதத்திற்கு மாத்திரம் உள்ள விசேஷமான இரவு தொழுகை எதுங்க சொல்லுங்களா தராவை தொழுக ஆனால் எல்லா காலங்களிலும் உள்ளது தகஜது தகஜதுங்கிறது இருக்குது எல்லா காலங்களிலும் செய்ய வேண்டிய ஒரு மகத்தான தொழுகையாக அல்ல தகஞ்சதை ஆக்கியிருக்கிறான் இன்னும் சொல்ல போனால் இந்த மார்க்கத்தில் ஆரம்ப கடமை கூட அஞ்சாவது தொழுகை இல்லை தஹஜ்ஜு ஆரம்பத்தில் கடமை தஹஜத் தான் ஆரம்பத்தில் நடைமுறையாக இருந்தது யா ஐயுகல் முஸ்ஸம் இஸ்மில்லா ரஹீம் யா ஐயுஹல் முஸ்ஸம் குமில்லை இல்லா கலீலா போர்வை போர்த்தியவர்களே நீங்கள் இரவு நேரத்தில் எழுந்திருக்கு தொழுகுங்க நல்லா சொல்லானே தஹஜ்ஜு பற்றி அது மக்காவில் இறங்கின ஆயத்து ஆரம்பத்தில் இறங்கப்பட்ட ஆயத்து அதனால தஹஜத் தொழுகை தான் ஆரம்பத்தில் நடைமுறையாக இருந்தது பின்னால் தான் அல்லாஹுத்தாரா இதை கடமையாக்கணுன்னு சொல்லும் பொழுது அது ஒரு சாதாரணமானது இல்லை அது அஞ்சு வகத்துக்கு முன்னாலேயே நமக்கு நடைமுறையாக்கப்பட்ட ஒரு மகத்தான தொழுகையாக இருக்கிறது அதே போல் சல்லல்லா அலுவல்சலம் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு தடவை கூட தகஜதை விட்டதில்லை அது எவ்வளோ முக்கியங்கிறத நம்ம கவனிக்கணும் சல்லா சலமுக்கு ஃபரதுன்னு சில பேர் சொல்கிறாங்க ஆனாலும் கூட சல்லாஹலம் தங்களுடைய வாழ்நாளிலே ஒரு தடவை கூட விட்டதில்லை ஒரு ஆள் கொஞ்ச நாள் தகஞ்சை தொழுதுகிட்ருந்தாரு இப்போ தொழல்ல நாயகமே கொஞ்ச நாள் தகஜ தொழில் தான் இருந்தார் ஆனா இப்ப கொஞ்ச நாள் அவர் தகஜ தொழல்லேன்னு சொன்னு சல்லான்னு சொன்னாங்க பாரத் சைதான் ஃபி உதனிகி அவருடைய காதுல சைத்தான் சிறுநீர் கழிக்கிறானோ என்று சொன்னார் இவ்வளவு கடுமையான வார்த்தையை சொல்லி சல்லாசல்ல கண்டிக்கிறாங்கன்னு சொன்னா அது எவ்வளவு அவசியமானது எல்லா காலத்திலும் எவ்வளவு பேண வேண்டியது என்பதை குறித்து நமக்கு அதிலிருந்து நமக்கு உணர்த்தி காட்டப்படுகிறது குரான் சிறைகள் அல்லாஹாலா கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆயத்துகளில் தகஜுத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான் இரவு நேரத்தினுடைய அந்த விசேஷ தொழுகையை பற்றி குரானில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆயத்துகள் வந்திருக்கிறது என்று பெருமக்கள் நமக்கு சொல்வார் கண்ணியமிக்கவர்களே உலக ரீதியான மறுமை ரீதியான வெற்றிக்கு அடிப்படை தகஜுத் தொழுகை நாற்பது நாட்கள் அவரது தொடர்ந்து தொழுதுட்டு வர்ற பெருமக்கள் தங்களுடைய அனுபவத்தில் சொல்கிறார்கள் நாற்பது நாட்கள் தொடர்ந்து தொழுதுட்டு ஒரு குறிப்பிட்ட துவாவை செய்துகிட்டே வர்றார் என்றால் நாற்பத்தோராவது அங்கீகாரத்தை அவர் பார்க்கலாம் இல்ல அதுக்கு பிறகு கூட அது தாமதம் ஆகுதுன்னா அதுல ஏதோ ஒரு பெரிய ஹயிர் இருக்குது இவருக்கு தெரியாத ஒரு ஹயர் இருக்குது என்று எழுதுகிறார் அல்லாஹு தாரா தகஞ்சதுல நாற்பது நாள் தொடர்ந்து ஒரு காரியத்தை குறித்து தொழுது அவர் துவா செய்து வந்தால் நிச்சயமாக அதை அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்று பெருமக்கள் தங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக நமக்கு சொல்லி காமிக்கிறார்கள் அப்படிப்பட்ட மகத்தான ஒரு விசேஷமான தொழுகை சல்லாசல்லம் சொன்னார்கள் திருமதியில் ஹதீஸ் வருது இந்த வாசகத்தை கவனிங்க நீங்கள் அழைக்கும் இருக்கையாமில்லை என்று சொல் சொல்கிறார்கள் நீங்கள் இரவு நேரத்தினுடைய தொழுகையை பற்றி கொள்ளுங்கள் என்னென்ன காரணங்களை சொல்றாங்க உங்களுக்கு முன்னால் உள்ள எல்லா சாலிகீன்களுக்கும் இது நடைமுறை ஒரு மனிதர் சாலிகானவராக ஆகணுமானால் தரத்து யூஸ் வரை இதெல்லாம் துவாச்சிதாங்க இல்லையா தோப்ப நீ சிறிவன் வாழ்க்கை நீ இப்போ சாலிகன் யாரெல்லாம் இந்த சாலிகா ஹாக்கு சாலிகா ஹாக்கு ஈமானுக்கு உயர்ந்த தரம் அது அந்த சாலிகாக ஒரு மனிதர் ஆக வேணும் என்று சொன்னால் ஈமானுக்கு உண்டான அடுத்த தரம் அது சாலிகாக ஆக வேணும் என்று சொன்னால் தகஜதை பற்றி கொள்ளுங்கள் ரசூல் சொல்கிறார் அதே போல குர்பத்துங்கிலா ரப்பிக்கும் உங்களுடைய ரப்பின் பால் உங்களை ரொம்ப நெருக்கமாக ஆக்கி வைக்கும் ரெண்டாவது சொல்கிறாங்க முதலாவது அது சாலிகிங்களுடைய பழக்கம்னு சொல்கிறாங்க ரெண்டாவது ரப்பின் பால் உங்களை ரொம்ப நெருக்கமாக ஆக்கி வைக்கும் அல்லாஹுடைய நேசராக நெருக்கமானவராக உன்னை ஆக்கி வைக்கும் மூணாவது சொல்கிறார்களோட தக்வீர் உள்ளே செய்யாத்தி வாழ்க்கை நீங்கள் செய்த பாவங்களையெல்லாம் அதை நீக்குவதற்கு அந்த தொழுகை காரணமாக இருக்கும் மனிதன் பாவங்களை செய்கிறான் அதை மணி மன்னிப்பதற்கு நீக்குவதற்குண்டான காரணமாகவும் இருக்குதுன்னு மூணாவது சொல்கிறாங்க நாலாவது சொல்கிறாங்க ஓ மன்ஹாத்து அணி லீசம் பெரும் பாவங்களை விட்டும் ஒரு மனிதனை தடுக்கும் தகஜுதுங்கிறான் தகஜுத் தொகுதிட்டு வர்றார் என்ன அவர் பெரும் பாவங்களை செய்வதை விட்டும் அவரை தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அஞ்சாவது சொல்றாங்க மொத்தத்துலி தா வியாதிகளை விட்டும் பாதுகாக்கும் தகஞ்ச தொழிலவங்களுக்கு பெரும் வியாதி வராதுன்னு எழுதுறாங்க பெரும் வியாதி பெரும் வியாதிகள் நிறைய எழுதுறாங்க அதில் ஒன்று என்னன்னு சொன்னால் ஒரு மனிதனுடைய கடைசி நேரத்தில் அறுதல் ஒன்று வாழ்க்கையினுடைய கடைசி நேரத்தில் வாழ்க்கை வெறுத்து என்னத்தை வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு ஆகி அப்படிப்பட்ட ஒரு நிலை வருகிறது அல்லவா தகஞ்சத் தொழுவவர்களுக்கு அதை விட்டு பாதுகாக்கப்படும் சாதாரண உலகத்தில் இவ்வளவு பாக்கியம் ஆகிறதுல என்ன பாக்கியம் அல்லா குரான்ல சொல்கிறான் தத்தஜாபா ஜனோபுகும் அனில் மலாஜி படுக்கைகளை விட்டு தங்களுடைய பிடறைகளை தூரமாக்கி எதரோ நரப்பம் ஹௌஹம் மத்தமா அல்லாஹ் விடத்தில் பயந்த நடையிலும் ஆதரவு வைத்த நடையிலும் ரப்பை தொழுது துவாசி கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் அல்லாஹ் சொல்ற அதுக்கு உண்டான கூலி என்ன தெரியுமா பலா தாழமும் அசுன் உலகத்தில் எந்த ஆத்மாவும் அறிந்திராது மா உஹுஃபி அலகும் இங்குன்றத்தை அழையுன் கண் குளிர்ச்சியிலிருந்து நான் அதற்கு என்ன பகலத்தை வைத்திருக்கிறேன் என்பதை யாராலும் அறிய முடியாதுங்கிறான் இதை விட வேற என்னங்க கூலி சொல்லணும் பத்து நூறு ஆயிரம்னு சொல்லி முடிச்சா பரவாயில்லை அல்லா சொல்கிறான் யாராலும் இன்ஷா எல்லாம் தொழுகையாளிகளான நாம் அதை வாழ்க்கையில பற்றி நடக்கணும் செய்யலாமா மின்சா தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல எல்லா காலத்திலையும் சோ வாங்க சொல்றதுக்கு முன்னால குறைஞ்சது ரெண்டு ரெக்காத்து நாலு ரெக்காத்து ஆறு ரெக்காத்து எட்டு ரக்காத் அதிகபட்சமா பண்ணுன்னு எழுதுறாங்க எட்டு அக்கா அதிகமான தொழுது குறைஞ்சது ரெண்டரைக்கா அதாவது நியமமாக தொழுது எவ்வளவு வாசகங்களை எவ்வளவு சோபனங்களை அல்லாம கூடிய சொல்கிறார் எவ்வளவு சோபனங்களை சொல்கிறார் அது மாதிரி கடைசி நேரம் வர அவருக்கு புத்தியில தெளிவு இருக்குமா அவர் கடைசி நேரத்துல வர அல்லாத்தால அவருக்கு புத்தியிலே இருக்கும் என்று எழுதுகிறார்கள் அதனால இது உலகத்தினுடைய நிலை மறுமையில் அல்லாஹத்தாலா அவருக்கு விசேஷமான ஒரு மாளிகை ஹதீஸ்ல வருது ஒரு மாளிகையை வைத்திருக்கிறான் என்ன பிரிஞ்சான் சொர்க்கத்துல ஒரு பெரிய மாளிகை இருக்குது அதில் என்னன்னு சொன்னா உள்ளே இருக்கிறவங்க வெளியில் பார்க்கலாம் வெளியில் இருக்கிறவங்க உள்ளே பார்க்க முடியாது வித்தியாசமான அவ்வளவு இன்பங்களை கொண்ட ஒரு அற்புதமான மாளிகை அந்த மாளிகை தகஜ தொழுகையாளிகளுக்கு என்று கண்மணி ரசூருவாய் சல்லாசன் சொல்கிறாங்கன்னா அவ்வளவு சோபங்கள் இருக்கக்கூடிய மகத்தான ஒரு வாக்கியமான பெருமையானவர்களே அதனால் வாழ்க்கையில் நியமமாக நாம் அதை செய்து வரோம் அதனை குறிப்பாக இந்த கடைசி பத்தினுடைய நாட்கள் சல்லாசன் இடுப்பில் துண்டை கட்டிக்கிறுவாங்களாம் சில பேர் குளிக்க துண்டு கட்டுறாங்க இல்லையா ஆ இப்படி ஒரு ஒரு உற்சாகத்துக்கு அப்படி ஒரு இடுப்பில் ஒரு துண்டை கட்டிக்கிடுவாங்க சல்லாசனம் வீட்டில் எல்லாம் எழுப்பி விடுவாங்க ரொம்ப ஆர்வத்தோடு இருப்பாங்க உற்சாகமாக இருக்கிறேன் என்பதை காட்டக்கூடியதாக இந்த கடைசி பத்தில் சல்லாசன் இருப்பாங்க என்று வருகிறார் ஜுனைதில் பகுதான் இருந்தால் தான் சொல்கிறார்கள் தாகத்தில் இபாராத் ஓ புனியத்தில் இஷாராத் இந்த உலகத்தில் நான் சொன்ன எல்லா தத்துவங்களும் அழிந்து போய்விட்டது எத்தனையோ நுட்பமான கருத்துக்களை யாரும் சொல்ல இயலாத கருத்துக்களை அப்படிப்பட்ட வித்தியாசமான ஆய்வுகளை எல்லாம் உலகத்தில் நான் சொன்னேன் அது ஒன்றும் இங்கே பயன்படவில்லை ஒஃபாத்துக்கு பின்னால் அவங்களை கடவுளை கண்ட ஒரு ஆட்ட சொல்கிறான் இரவு நேரத்தில் எழுந்திருத்து நான் தொழுத சில ரகாத்துக்களுடைய பயன்பாட்டை நான் இங்கே பார்க்கிறேன் சொன்னான் அதனால் அப்படிப்பட்ட பாக்கியமான ஒரு மகத்தான தஹஜிதனுடைய தொழுகையை பற்றி எல்லா காலங்களிலும் நாம் பேணி நடக்க வேண்டும் என்று அல்லாஹுத்தால் அருள்வரையிலே அழுத்தமாக சொல்லித்தரக்கூடிய ஒரு மகத்தான செய்தி அல்லாஹ் கேட்கிறான் அபமன் மீனன் கமன் கான ஃபாசிகா அதை செய்தவர்களும் செய்யாதவர்களும் ஒன்றா அல்லாஹ் பதில் சொல்லிட்டான் லாயிஸ்தவுன் ஒன்றல்லங்கிறான் அதை செய்தவர்களும் செய்யாதவர்களும் ஒன்றா அப்படின்னு கேட்டுட்டு அல்லாஹ் சொல்றான் லாயிஸ்தூன் ஒன்றல்ல உலகமெல்லாம் உறங்குற நேரத்துல எழுந்திருச்சு ரகசிய தொழுகை அது அது வந்து ஒரு ரகசிய தொழுகை வீட்டுல தொழுகிறது நல்லது அது ரகசியமான ஒரு தொழுகை அந்த நேரத்துல எழுந்திரித்து தன் ரப்பிடத்தில் அவர் கதறுகிறார் கேட்கிறார் அழுகிறார் என்று சொன்னால் அதுக்கு அல்லா வைத்திருக்கக்கூடிய மகத்தான சன்மானங்கள் அல்லா அதில் நமக்கு ஒரு பேரின்பத்தை தந்தருள்வானாக நேமமாக அதை செய்யக்கூடிய நசீபையும் அல்லா தந்தருள்வானாக அல்லாஹ் கொள்ளக்கூடிய நல்ல அமல்களை இஹலாசோடு செய்வதற்கு நசீபை தந்தருள்வானாக அதனுடைய பயனாக சிறந்த துன்யாவையும் சிறந்த ஆகரத்தையும் அல்லா அருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் அம்பல்லாலின்